வணக்கம். எஸ்எம்எஸ் தியானத்தின் குணங்கள் 100% பலன் கிடைக்கும். நீங்க எங்கு போனாலும் சிறந்தவர்களாக ஆயிடுவீங்க. ஆதரவு கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். பெற்றோர்கள் நல்ல பெற்றோர்களாகவும், குழந்தைகள் நல்ல குழந்தைகளாகவும், கணவன் மனைவி நல்ல தம்பதிகளாகவும், உடன்பிறப்புகள் நல்ல சகோதர சகோதரிகளாகவும், நீங்க ஒரு ஆசிரியராயிருந்தா ரொம்ப நல்ல ஆசிரியராகவும், பொறியியல் வல்லுநராக இருந்தா ரொம்ப நல்ல பொறியியல் வல்லுநராகவும், பாண்டித்யம் உள்ளவர் என்றால் ரொம்ப நல்ல பண்டிதராகவும், மருத்துவராயிருந்தா ரொம்ப நல்ல மருத்துவராகவும், அரசியல்வாதியாயிருந்தா நம் நாட்டிற்கு உயர்ந்த சேவை செய்யும் அரசியல்வாதியாகவும், ஊடகவியலாளராக இருந்தால் மிக சிறந்த ஊடகவியலாளராகவும், இப்படி இன்னும் சொல்லப்போனா எந்தெந்த துறையிலே நீங்க இருந்தாலும் அந்தந்த துறையிலே சிறப்பானவர்களாக மாறுவீங்க. உண்மையான நல்ல மனம் இருக்குமேயானால் 1 அல்லது 2 நாட்களுக்குள் யாருக்கு வேண்டுமானாலும் ஆனந்தானுபூதி அனுபவிக்க முடியும். நம்மளா எந்த கட்டுப்பாடும் செய்ய தேவையில்லை. அதற்கு பதிலா பிரபஞ்சம் நம்மளை ஏற்று தக்கபடி நல்வழி நடத்தும். உங்களுக்குள்ளே இருக்கும் தேவையில்லாத சிந்தனைகளை எப்படி இல்லாம பண்றதுன்னு நினைச்சு கவலையே படாதீங்க. ஏன்னா பிரபஞ்ச சக்தியான சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் ரொம்ப நல்ல விதமா நமக்கு உதவி செய்யும். குழந்தைகளிலே இருந்து பெரியவங்க வரை எந்த வயதினருக்கும் சட்டுன்னு புரியக்கூடிய ரொம்ப எளிமையான முறையாகத்தான் இதை திட்டப்படுத்தி இருக்கு. நம் குருவினுடைய அனுமதியும் அனுக்கிரகமும் இருந்தால் உலகத்திலே எந்த பகுதியிலே நீங்க இருந்தாலும் யாருக்கு வேண்டுமானாலும் இந்த தியானத்தை பயிற்சி செய்யலாம். நோய் எதிர்ப்பு சக்தியும் தவறான வாழ்க்கை முறையினால் வரும் நோய்களும் முற்றிலுமாக விடுபடும். ஜன்ம ஜன்மாந்திரமான நம்ம கர்மாவிலே இருந்து முக்தி கிடைத்து, கர்ம பந்தங்களிலே இருந்து மோசனம் கிடைத்து, நம்ம குடும்பத்திலேயும் நமக்கு பிரியமானவங்க கிட்டேயும் சந்தோஷமா சமாதானமா கூடி இன்பத்துடன் வாழ முடியும். ஒருவர் தன்னுடைய தலையிலுள்ள மூளையின் ஆற்றலை 100% இயக்க முடியும். நீங்க எப்பொழுதும் திருப்தியா நிறைவா இருப்பீங்க. ஏன்னா இந்த தியான முறை உங்களுடைய தேவையில்லாத எண்ணங்களை பூரணமாக துடைத்து நீக்கிவிடும். இன்னைக்கு நாம அனுபவிக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நம்ம கிட்ட இருக்கிற தேவையில்லாத எண்ணங்களே தாங்க காரணம். நீங்க செய்கின்ற எதுவாக இருந்தாலும் ரொம்ப உயர்ந்த பலன் கிடைப்பதுடன் பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ஜீவன்களுக்கும் பலன் தரும் வகையிலே நல்லதொரு வாழ்க்கை பயணத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.